இருக்காங்க படத்தை. And comedy and fight scene and romance எல்லாமே நல்லா இருந்தது. ஃபேமிலியோட அந்த படத்தை வந்து பார்க்கலாம்.
படத்துல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
ட்விஸ்ட் தான் பயங்கரமா இருந்தது. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நாங்க எதிர்பார்த்துட்டே இருந்தோம். ஓ, இது நடக்க போகுது, அது நடக்க போகுதுன்னு சொல்லி நாங்க பார்த்துட்டே இருந்தோம். எனக்கு தூக்கமே வரல. நல்லா இருந்தது படம், சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப், செகண்ட் ஹாஃப் எப்படி இருந்தது?
ஃபர்ஸ்ட் ஹாஃபும் நல்லா இருந்தது, செகண்ட் ஹாஃபும் நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கும் செகண்ட் ஹாஃபுக்கும் ரெண்டு பெரிய டிஃப்ரெண்ட் எதுவுமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃபும் இன்னும் நல்லா இருந்தது, ட்விஸ்டாக இருந்தது.
ஹீரோட role எப்படி மேம் இருந்தது?
Hero heroine combination எப்படி மேடம் இருந்துச்சு?
காமெடியும் நல்லா இருக்கு.
Combination, hero heroine combination.
Heroine and ஹீரோவா நல்லா இருக்காங்க. ரெண்டு பேருமே நல்லா சூப்பராக மேட்ச் ஆயிருக்காங்க ரெண்டு பேருமே.
ஸோ நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் அந்த மாதிரி இருந்தது. இப்போ இருக்க ஜென்ரேஷன் எப்படின்னா, லைக் பாய் ஃப்ரெண்ட் அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் எப்படி சேவ் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு மாதிரி மூவி நல்லா இருந்துச்சு. எந்த போரும் இல்லை, சூப்பராக இன்ட்ரெஸ்டாக போயிட்டு. ஸோ கம்மிங் 31st வந்து மூவி ரிலீஸ் ஆகுது.
வேற
எல்லாரும் ஃபேமிலியோட போயிட்டு பாருங்க.
இந்த மூவில எனக்கு பிடிச்ச சீன் என்னன்னு பார்த்தீங்கன்னா.